ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமையில நம்ம ஆண்டவரை ஆராதிக்க ஆண்டவர் நமக்கு தந்ததான இந்த மேலான பாக்கியத்திற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்ல எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்வோம். அல்லேலூயா. நம்ம வாசித்ததான சங்கீதம் சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு. இந்த ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் போது தாவீது சவுலுக்கு தப்பி ஓடும்போது, இதனுடைய இந்த சங்கீதத்தினுடைய பின்னணியம் என்னதுன்னா, தாவீது சவுல் ராஜாவுக்கு தப்பி ஓடும்போது அகிமெலேக் அப்படிங்கிறதான ஒரு தீர்க்கதரிசியினுடைய வீட்டிற்கு என்ன பண்ணுகிறான், போகிறான். அங்கே போகும்போது அவனுக்கு என்ன பசி, அவனுக்கும் அவனோடு இருந்தவர்களுக்கும் மிகுந்த பசி இருக்கிறதுனால அவன் வந்து என்ன பண்றான், ஆகாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறான். உடனே ஆசாரியன் சொல்றான், தேவ சமூகத்துல இருக்கிறதான அப்பம் மாத்திரம்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த தாவீது சொல்றான், அதை கொண்டு வர சொல்றான். அப்போ அந்த ஆசாரியன் என்ன பண்றான்னா அதை கொடுக்கிறாரு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் கேட்கிறான், நான் வந்து போறேன், என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை, ஏதாவது ஆயுதம் இருக்கா அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த ஆசாரியன் சொல்றான், நீர் கோலியாத்தை வீழ்த்தின போது அந்த ஆயுதம், அந்த பட்டயம் இருக்கு, அதை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றான். அந்த காரியத்தை ஒரு நபர் பார்க்கிறார். யாருன்னா தோவேக்கு அப்படிங்கிறதான ஒரு மனிதன், சவுலுடைய படை படையில் இருக்கிறதான ஒரு மனிதன். அவன் பார்க்கிறான். அவன் தூரத்துல இருந்து பார்க்கிறான். என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ஆசாரியன் கையில இருந்து பட்டயம் தாவீது கையில போகுது, அப்பம் கொடுக்கறத பார்க்கிறான். இவனா ஒரு கதைய என்ன பண்றான், கிரியேட் பண்றான், போய் சொல்றான். ஹல்லேலூயா. அதன் முகாந்திரமாக சவுல் எண்பத்தி நான்கு தீர்க்கதரிசிகளை என்ன பண்ணுகிறான், அகிமெலேக்கையும் அவனோடு சேர்ந்த எண்பத்தி நான்கு தீர்க்கதரிசிகளையும் பிள்ளைகளையும் அவர்களுடைய மனைவிகளையும் குடும்பம் முழுவதுமாக என்ன பண்ணுகிறான், அழிக்கிறான். ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்துக்கு மேல வந்து அபிமெலேக் அப்படின்னு இருக்கு. ஒன்று சாமுவேல்ல நம்ம இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அகிமெலேக் அப்படின்னு கொடுத்திருக்கு. தீர்க்கதரிசியோட பேரு அகிமெலேக் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆஹ் இந்த இந்த ஒரு காரியத்தை தான் வைத்து சங்கீதமாக தாவீது எழுதியிருக்கிறார். தாவீது கபட நாவை குறித்து, அதாவது பொல்லாத நாவை குறித்து சொல்லியிருக்கிறார். இந்த சங்கீதத்தை நம்ம மூ-, நான் மூன்று பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். முதல் பகுதி ஒன்றாவது வசனத்திலிருந்து நான்காவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது பொல்லாத நாவை குறித்து நம்ம பார்க்கலாம். எதை குறித்து பார்க்கிறோம்? பொல்லாத நாவு, கபட நாவு அப்படிங்கிறது வேதத்துல இருக்கிறது. அப்போ இந்த பொல்லாத நாவு பொல்லாத நாவை குறித்து நம்ம என்ன பண்ணுகிறோம்? இந்த முதல் வசனத்திலிருந்து நான்காவது வசனத்தை வரைக்கும் பார்க்கிறோம். முதல் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? பலவான். அப்போ தோவைக்கை குறித்து அவன் வந்து என்ன பண்றான் சொல்றான். தாவீது சொல்றான், அவன் வந்து என்னது? பலவான். முதல்ல என்ன சொல்றான்? பலவான். பொல்லாப்பில என்ன பண்றான்? பெருமை பாராட்டுகிறான். அப்ப பொல்லாத நாவு இருந்துச்சுன்னா, ஒருவேளை நமக்கு பலன், உலகப்படியான பலன் இருந்துச்சுன்னா நம்ம எதுல பெருமை பாராட்டுவோம்? பொல்லாப்புல பெருமை பாராட்டுவோம். நமக்கு இந்த உலகத்துல நம்ம எடுக்கும்போது தெரியும், அநேகர் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப பலசாலிகள் என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க பலசாலிகள் பலவீனமானவர்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க? அவர்களுடைய பலத்தை பிரயோகப்படுத்துவார்கள், பொல்லாப்பு செய்வார்கள். அவனை விட பலம் உள்ளவங்க கிட்ட போய் என்ன பண்ண மாட்டாங்க? மோத மாட்டாங்க. அப்போ பலன் இல்லாதவங்க கிட்ட அவனுடைய பலத்தை காண்பிப்பான். பொல்லாத குணமுள்ளவன். அப்போ பொல்லாத அந்த நாக்கு, இவன் இங்க தேவை தோவைக்கு என்ன பண்றான்? ஒரு காரியத்தை பார்க்கிறான், அது என்ன காரியம்னே தெரியாது, ஆனா பொல்லாப்பாக அதை மாற்றி விடுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது லைன்ல எப்படியாக சொல்லப்பட்டிருக்கு? தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை பலம் உள்ளவன் பலம் இல்லாதவனுக்கு விரோதமாக அவனுடைய பொல்லாப்பான காரியங்களை செய்தால், பலம் இல்லாதவனுக்கு எப்பொழுதும் கூட இருப்பது தேவனுடைய கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய கிருபை நம்மளோடு இருக்கும். ஹல்லேலூயா. நமக்கு தெரியும், அநேக சபைகளை என்ன பண்றாங்க? இடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. விசுவாசிகளை என்ன பண்றாங்க? பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? உபத்திரவப்படுத்துறாங்க. இன்னொரு காரியம், நம்ம திருப்பி அடிக்க மாட்டோம் அப்படிங்கிறதான ஒரு காரியம். அப்போ இந்த பொல்லாத மனிதர்கள் என்ன பண்றாங்க? அதை குறித்து பெருமை பாராட்டுறாங்க. ஆனா தேவ கிருபை நம்மை என்றைக்கும் தாங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அதுல கேடு செய்ய எத்தனம் பண்ணுகிறது. ஹல்லேலூயா. இந்த பொல்லாத நாவு என்ன பண்ணுமா? கேடு செய்ய எத்தனம் பண்ணுகிறது. ஹல்லேலூயா. கேடுன்னா என்னது? கேடு ஒரு நல்ல பழத்துக்கு உள்ள கொஞ்சம் இடம் கெட்டு போயிருக்கும், அது வந்து என்னது? கேடுன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே?
உண்மைதானே? அப்போ கேடு நல்ல ஒரு மனுஷனை கொஞ்சமா எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு என்ன பண்ணிடுறது, ஏதாவது தேவையில்லாம சொல்றது, அது அவங்களுடைய மனசுல என்ன ஆயிருக்கும், கேடாக பதிஞ்சிருக்கும். கேடு. அப்போ கேடு செய்ய இந்த பொல்லாத நாவு என்ன பண்ணுமா, எத்தனம் பண்ணும். அடுத்தது கபடு செய்ய, கபடு செய்யும் நாவு தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல் இருக்கிறது. எல்லா கத்தியை விட சவரன் செய்கிற கத்தி வந்து ரொம்ப என்னவா இருக்குமா, கூர்மையா இருக்கும். இத்தனைக்கு இவ்வளவுதான் இருக்கும். சவரன் செய்கிற கத்தி இவ்வளவுதான் இருக்கும். பிளேடு நம்ம சொல்லுவோம்ல, பிளேடு ரொம்ப நைஸா இருக்கும், ஆனா ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். வச்ச உடனே என்ன ஆயிரும், அறுத்துரும். அப்போ இந்த நாவு எப்படி இருக்குன்னா சவரன் செய்கிற கத்தியை போல தீட்டப்பட்டதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த தீட்டப்பட்ட கத்தி, இந்த கத்திக்கு தெரியுமா ஆஹ் இது வச்சா அறுக்கும் அப்படின்ட்டு அந்த கத்திக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா கத்தியை யூஸ் பண்ணா கண்டிப்பாக கேடு விளைவிக்கும், அப்படித்தானே? அப்போ நம்முடைய நாவை எப்படி அவன் அந்த தோவைக்குரிய நாவை குறித்து அவன் சொல்றான், அது தீட்டப்பட்ட சவரன் கத்தியை போல் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நன்மையை பார்க்கிலும் தீமையையும் யாதர்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் விரும்புகிறது. இந்த பொல்லாத நாவு நன்மையே பேசாது, எப்போதுமே தீமையை தான் பேசும். ஹல்லேலூயா. அப்போ பொல்லாத நாவு நன்மையை பேசவே செய்யாது, தீமையை பேசுகிறது எல்லாமே அப்போ என்ன நாவு? பொல்லாத நாவு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீமையை பேசுகிற யாதர்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யை விரும்புகிறது. ஹல்லேலூயா. யாதர்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யை விரும்புகிறது. அப்போ உண்மையே என்ன பண்ணாது? பேசாது. உண்மையே என்ன பண்ணாது? பேசாது. எப்பவுமே பொய்யை தான் பேசும். ஹல்லேலூயா. அப்போ பொய் பேசுகிறது எல்லாமே என்னது? பொல்லாத நாவு. ஹல்லேலூயா. நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கபட நா கபடமுள்ள நாவே சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். கபடமுள்ள நாவு சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் என்ன பண்ணுகிறது? விரும்புகிறது. ஹல்லேலூயா. சங்கரிக்கும்னா என்னது? க்ளோஸ் பண்றது, கொலை செய்கிறது, வெட்டுகிறது. அதே போலதான எல்லா காரியம், அதாவது கத்தியை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்றோம்? வெட்டுறது, சங்கரிக்கிறது. அப்போ நம்முடைய வார்த்தை பொல்லாத நாவிலிருந்து வருகிறதான வார்த்தைகள் ஒன்றும் எப்படி இருக்குமா?
கொலை செய்கிறதாக, வெட்டுகிறதாக, காயப்படுத்துகிறதாக சகல வார்த்தைகளும் அப்படிதான் இருக்குது. ஹல்லேலூயா. அப்போ நம்ம நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறது, பொல்லாத நாவுடையவர்களா இருக்க வேண்டுமா, நல்ல நாவுடையவர்களாக இருக்க வேண்டுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது பகுதியை நம்ம பார்க்கலாம். பொல்லாத நாவுடையவர்களுக்கு என்ன நடக்கும்? ஆம், பொல்லாத நாவு, பொல்லாததே செய்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவுமே நடக்காதா அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். நம்ம நினைப்போம், அவன் எல்லாம் துஷ்டத்தனமாவே பண்றான், துன்மார்க்கமான காரியம் பண்றான், தீமையே பண்றான், அவனுக்கு ஒண்ணுமே நடக்காதா அப்படின்னு நினைப்போம். ஆனா வேதம் சொல்கிறது, பொல்லாத நாவுடையவர்களுக்கு தேவன் என்ன செய்வார் என்பதை குறித்து நம்ம ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோ தேசத்திலே இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். ஹல்லேலூயா. முதல் காரியம் என்ன பண்ணுவாரா? என்ன பண்ணுவாரு? பொல்லாதவனை என்ன பண்ணுவார்? அழித்து போடுவாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனை என்றென்றைக்கும் இராதபடி, ஹல்லேலூயா, ஒரு நாள் கூட அடுத்து அவனை பார்க்கவே முடியாது. அவனை அழித்து போடுவார். ஹல்லேலூயா. அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி என்ன பண்ணுவாரா? நீ ஜீவனுள்ளோர் தேசத்திலே இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். ஹல்லேலூயா. அப்போ நமக்கு விரோதமாக பொல்லாங்கு செய்கிறவர்கள், பொல்லாததை பேசுகிறவர்கள், செய்யாததை செய்தேன் என்று சொல்றவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்கிறதான பதில், என்றென்றைக்கும் இராதபடி அவர் அழித்து போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உன்னை பிடுங்கி உன் வாசஸ்தலத்திலிருந்து உன்னை பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்திலே இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். ஹல்லேலூயா. நம்ம இத்தனை நாள் வேதனைப்படுகிறதான காரியம், எத்தனையோ நாட்களாக நம்ம வேதனைப்படுகிறோம். நம்ம செய்யாதது, நம்ம பேசாதது, நமக்கு நம்முடைய சிந்தனையில இல்லாத அநேக காரியங்களை நமக்கு விரோதமாக சொல்றாங்க. அந்த பொல்லாதவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறதான காரியம், உன்னை அழித்து போடுவார் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக தருகிறதான காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லாதவனை என்ன பண்ணுவாராம்? அழித்தே போடுவாராம். ஹல்லேலூயா. மூன்றாவது பகுதியை நம்ம பார்க்கலாம். நீதிமான்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நீதிமான்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறதை குறித்து பார்க்கலாம். ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யாராவது ஒரு வாசிங்க.
நீதிமான்கள் அதைக் கண்டு பயந்து அவனை பார்த்து நகைத்து,
அடுத்த வசனம்.
இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையும் பலத்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள்.
ஆறாவது வசனத்துல நம்ம இப்படியாக பார்க்கிறோம், நீதிமான் அதை கண்டு பயந்து. நம்ம ஐந்தாவது வசனத்துல என்ன வாசித்தோம்? பொல்லாதவனை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவாராம். அதை கண்டு நீதிமான் பயந்து. யாரை பார்த்து பயந்து? பொல்லாதவனை குறித்து அல்ல, பொல்லாதவனுக்கு நேரிட்டதை, பொல்லாதவனுக்கு ஆண்டவர் செய்ததை குறித்து பார்த்து அதை பயந்து என்ன பண்ணுகிறார்னா, அவனை பார்த்து நகைத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை முன்னாடி பொல்லாதவனாக நடக்கலாம். ஆண்டவர் செய்கிறதான காரியத்தை பார்க்கும்போது நம்ம பயந்து அவனை என்ன பண்ணுவோமா? என்ன பண்ணுவோம்? நகைப்போம். ஹல்லேலூயா. எல்லாரும் மூன்றாவது வானத்துல இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யா, அநேகருடைய சிந்தனை இங்க இல்ல. எல்லாரும் என்ன பண்றீங்க? ஆண்டவருடைய வருகைக்கு எதிர்நோக்கி மூணாவது வானத்துக்கு போயாச்சு. ஹல்லேலூயா. நான் அதுதான் நீங்க கவனமா இருக்கிறீங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் என்ன பண்றேன், சில கேள்விகளை திரும்ப சொல்ல சொல்றது. ஹல்லேலூயா. அப்போ பொல்லாதவனுக்கு நேரிடுகிறதை நீதிமான் பார்த்து என்ன பண்ணுவான்? பயப்படுகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து என்ன பண்ணுகிறான்? என்ன பண்ணுகிறான்? அடுத்து அதே வசனத்துல இருக்கிறது, நகைத்து, அவனை பார்த்து நகைத்து. அதுக்கப்புறம் ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இதோ தேவனை தன் பெலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவினையை பலத்து கொண்ட மனுஷன் இவன் தான் என்பார்கள். ஹல்லேலூயா. நம்ம சொல்லுவோம், பணத்து மேல பணத்திமிர்ல அலைஞ்சான் போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? அப்போ அந்த பணத்தை நம்பி தேவனை தேடாமல் தன்னுடைய செல்வ பெருக்கத்தை நம்பி போனவன் என்ன பண்ணுவானா? ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அழித்து போடுவார். அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? பயம் வரும். நம்ம என்ன பண்ண மாட்டோம்? அடுத்து பணத்தை நம்பி போக மாட்டோம். யாரை நம்பி போவோம்? ஆண்டவரை நம்பி போவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தன் தீவினையை பலத்து கொண்ட மனுஷன் இவன் தான் என்பார்கள். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் திடீர்னு புள்ள போல வாடி போனான்னா அவனை சொல்லுவோம், என்னெல்லாம் பண்ணுனா, என்னெல்லாம் எனக்கு விரோதமா பண்ணுனா, இவனை என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? அழிச்சிட்டார். ஹல்லேலூயா. எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போலிருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன்.
நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். ஆண்டவர் நீதிமானை எப்படி வைத்திருக்கிறார்னா ஒரு ஒலிவ மரத்தை போல வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒலிவ மரத்தோட குணாதிசயம் என்னன்னா, அது எவ்வளவுதான் தண்ணிக்குள்ள கடந்தாலும் அழுகி போவாது. ஹல்லேலூயா. அப்போ தண்ணிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைக்குள்ள அந்த மரம் ஊறி போனாலும் என்ன ஆகாது, அது அழிந்து போகாது, அது அழுகி போகாது, அதற்கு எந்த கேடும் வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்மை நீதிமான்களை என்னவாக வைத்திருக்கிறார்? ஒலிவ மரத்திற்கு ஒப்பிட்டு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய கிருபை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். நீதிமான் சொல்றான், நான் எப்பவுமே என்ன பண்ணியிருக்கிறேன், யாரை தான் நம்பி இருக்கிறேன்? தேவனுடைய கிருபையை நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. இதுல நம்ம மேல வாசித்தோம், முதல் வசனத்துல வாசித்தோம், தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளது அப்படின்னு வாசித்தோம். ஹல்லேலூயா. அப்ப நம்ம, நம்ம நம்பி இருக்க வேண்டியது அவருடைய கிருபையை மாத்திரம். ஹல்லேலூயா. கடைசி வசனத்தை வாசிக்கலாம். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன், உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கும். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் தான் இதை செய்ய முடியும். எதை செய்ய முடியும்? பொல்லாத நாவுடையவனை பூமியிலிருந்து மாற்றுவதற்கும் அவனை ரட்சிப்பதற்கும் அவர் ஒருவரால் மாத்திரம்தான் முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்ம இந்த, இந்த வசனத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கொண்டதான காரியம், ஒருவேளை பொல்லாத மனிதனா இருக்கலாம், நமக்கு விரோதமா அநேக காரியங்களை செய்யலாம். தாவீதுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்தான். தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ராஜாவாக இருக்கிறதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அவனுக்கு வந்ததான பிரச்சனைகள், அவனுக்கு ஆகாரம் இல்லாமல் அவனுக்கு விரோதமாக சவுல் ராஜா எழும்பி எத்தனையோ காரியங்களை செய்தான். அவனுக்கு விரோதமாக தோவேக்கு அநேக பொய்யான வார்த்தைகளை சொன்ன போதும் என் ஆண்டவர் அவன் மேல வைத்ததான கிருபை அவனை ராஜாவாக மாற்றினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொல்லாத சவுலை கர்த்தர் அழித்தே போட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பொல்லாதவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால், நாம பொல்லா பொல்லாதவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தால் ஆண்டவர் நம்மையும் இந்த உலகத்திலிருந்து என்ன பண்ணுவார்? அழித்து போடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய கிருபையை சார்ந்து அவருடைய கிருபைக்கு நம்ம காத்திருப்போமானால் ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல இருந்து அவர் நம்மை வழி நடத்துவார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக.